வணக்கம் அன்பான உறவுகளே. பாருங்க இந்த பைத்தங்க, குரங்கு வால், குரங்கு வால் பைத்தங்க. நாங்கள் இது கறி காய்ச்சறதுக்காண்டி வைக்கிறீல்ல. தமிழர்கள் உயிர்ம நேயவாதிகள். புல் பூண்டு செடி தோட்டம் துறவு ஆடு மாடு எல்லாத்துலேயும் அன்பாக உயிராக நினைச்சு பழகிறாக்கள் தான் தமிழ் மக்கள். ஆனபடியாக தான் நாங்கள் இந்த நாட்டில் வந்தும் இதுகளை நாங்கள் மறக்கிறதில்ல. தோட்டம் பாருங்க, இந்த முன்னுக்கு நிற்கிறது பாவல் கண்டு பாருங்க, பாவல் கண்டு இவ்வளவு பெருசாக அப்படியே சடைச்சிடுது பாருங்க. ஆனால் ஒரு காய் தான் இந்த குட்டி குட்டி காய் இந்த பாருங்க, குட்டி குட்டி காய் தான் வரும். நான் முதலே சொன்ன மாதிரி அந்த விதர் வந்து பாக்கியில் இதுக்குள்ளேயும் ஒரு குட்டி குட்டி காய். இது வந்து இந்த பைத்தங்காயில் நான் நெத்துக்கு விட்டுட்டேன். நெத்துக்கு ரெண்டு மூணு நான் அப்படி சாம்பாருக்கு போடுறது அஞ்சு. இதுக்குள்ளெல்லாம் கணக்கு இப்போ தான் வருது இந்த விதர். அப்படி கொடியை பாருங்க, அப்படி விட்டுருக்குறேன் பாருங்க. மரம் இங்கே கிடக்குது. இந்த கீழே மரம் அப்படியே கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து அப்படியே நூலை கட்டி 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 அப்படியே கொண்டு போய் மேலே எப்படி நிற்கிறார். இதுக்குள்ள இன்னும் ஒரு பைத்த பாருங்க, அப்படி கீழே வருது. இந்த கீழ் சாடி இங்கே பாருங்க, பூசணி செடி பெரிய மாடு மாதிரி வளர்ந்துண்டு உங்களுக்கு பிரியோசனம் இல்லை. இலையை பார்க்க ஒரு விருப்பம் தானே. நல்லா பூக்குது, ஆனால் பிரியோசனம் இல்லை. மிளகாயெல்லாம் பாருங்க, நாங்கள் சும்மா கறிக்கு போட்டு இதுன்றது இல்லை நிற்கிது எனக்கு. இனி கொஞ்சம் பூக்கும். 8ஆம் மாத கடைசியில் எல்லாம் பூத்து புதுசு நட்டது எல்லாம் பெறும். ஆனால் ஓரளவு பேர் பிரியோசனம் கொடுக்கலாம், உள்ளுக்கு தூக்கி வைக்கணும். இதெல்லாம் புதுசாக நான் நட்டது. இப்போ தான் எல்லாம் பூத்து வடிவாக வருதுன்னு. இது முந்திரியை பச்சையாக வந்து அப்படியே பழுத்துட்டார். கீரை நான் போட்ட கீரை அப்படியே ஒருக்கா நாங்கள் பிடுங்கி சமைச்சது, மற்ற கீரையோட சேர்த்து சமைச்சு நாங்கள் கொஞ்சம் பெருசாக வர இல்லைன்ட்டு இன்னும் ஒரு 2 கிழமை 3 கிழமை எல்லாம் பிடுங்கி போடுவேன். இந்த மரம் வேறு சிநேத பிள்ளை வந்தது. ஆனால் என்ன சொல்லுங்க, பிடுங்கி சாப்பிட்டா அந்த கல்லீரலுக்கு நல்லன்னு சொல்கிறேன். மரம் அது உள்ளுக்கு நிற்குது, தெரியல எல்லாம். இதான் அந்த மரம். அந்த சாடி ஸ்ரீலங்காவில தான் எடுத்தேன்னு சொல்கிறாங்க. என்ன பேர் தெரியாது, தெரிஞ்சால் சொல்லுங்க. இந்த இல்லையை பார்த்துட்டு பேரை சொல்லுங்க. வெண்டிக்காய் இது நான் போன வருஷத்துக்கு முதல் வருஷம் ஸ்ரீலங்காவிலேருந்து அடிப்பிச்சு நான் ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேருந்து நான் விதையை எடுத்து அப்படியே வச்சுட்டு போட்டான். இந்த மாதிரி விதர்கள் அதில் பிழைச்சபடியாக ஒன்றும் செய்யலாம் போச்சு. கத்தரியும் அப்படித்தான். இதுக்கெல்லாம் இந்த வண்டி நிற்கிது பாருங்க. மற்ற இதுவும் கீரை பாருங்க, கீரை இது பிடுங்குற அளவுக்கு வந்துட்டு தானே இப்போ பிடுங்கி சமைப்போம். கொஞ்சம் கொஞ்சம் சில இதில் வெள்ளி அடிக்குது, அதில் தவத்தி போட்டு சமைக்கலாம்.
சரி உறவுகளே, நான் ஒரு நேற்று பெல்ஜியம் போய் வந்தேன். நான் அதில் ஃப்ராங்க்ஃபோர்ட் ஒரு கட்டம், மற்றது பெல்ஜியத்தில் இரவு நான் திரும்ப ஒரு கொஞ்சம் 2 நிமிஷம் காணொளி இதோடு இணைச்சி விட்றேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் பட்டன் அமர்த்துங்க. அப்போ தான் நான் போடுற காணொளிகள் நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கு 2 நாளாக மழை, இரவு இடி முழக்கத்தோட வேறு இன்றைக்கும் போடுறான். பெஞ்சிட்டு தான் ஒரு பக்கம், எங்களை பக்கம் பெய்யல. இது நான் ஏற்றி வச்சுக்கிறேன்னு ஒரு ஒரு வருஷம் இப்படி ஏற்ற ஏற்றுறது பார்க்கலாம் தானே. யூடியூப் அமர்த்தினா பார்க்கலாம். அதால் தான். நன்றி, வணக்கம். இது Frankfurt main bus station. Belgium Antwerpen இடத்துலேருந்து நான் திரும்பி வர்றதுக்கு சரியாக 5 ஹாலுக்கு பஸ் வெயிட் பண்ணுற நேரம், ஒரு சன நடமாட்டம் இல்லாத நேரம். பாருங்க.